ராஜகுமாரி இயக்கத்தில் விஜய் கிரகுண்டர் ஆஃப் ஹோம்பாலே பிலிம்ஸ் தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ரகு தாத்தா இப்படத்திற்கு ஷான் ரோல்டன் இசையமைத்திருக்காரு அண்ட் இதுல கீர்த்தி சுரேஷ் மற்றும் பலர் நடித்திருக்காங்க ரகு தாத்தா படத்தினுடைய ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு இந்த படம் இது ஆரம்பிச்சது வந்து ஐ திங்க் சுமன் அண்ட் விஜய் ரீச் அவுட் பண்ணாங்க சுமன் வந்து ஃபஸ்ட்டு நரியேட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் அவர் அவர் நரியேட் பண்ணி முடிச்சுட்டு அவரே முதல்ல சிரிச்சிருவார் அதுக்கப்புறம் எப்படி பார்ப்பார் பார்த்ததுக்கப்புறமா தான் நம்மளுக்கு சிரிப்பு வரும் அவர் ஒரு டவுட்லேயே பார்ப்பாரு என்ன இது இது இவங்க சிரிக்கவே மாட்டேங்கிறாங்கன்ட்டு ஆக்சுவலாக அந்த ஃபுல் நரியேஷனுக்கு அப்புறமா தான் நல்லா உட்காந்து பேசணும் பேசிட்டு சொன்னேன் முதலே எனக்கு ரொம்ப படம் பிடிச்சிருக்கு கதை ரொம்ப பிடிச்சிருக்கு இப்படி ஒரு அப்ரோச் ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் ஒன்று கேள்விப்பட்டது இல்லை ஸோ இது பண்ணால் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு பட் எனக்கு சில இன்ஹிபிஷன்ஸ் இருந்தது இது எப்படி நான் புல் ஆஃப் பண்ண முடியுமா அப்படின்ட்டு பட் அந்த விஷயத்தில் சுமனும் விஜயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க ஸோ அவங்க கொடுத்த தைரியம் தான் இது ஸோ தேங்க்யூ சுமன் ஃபார் ஹேவிங் மீ என் ரகுதாத்தா இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அண்ட் ஏன் ஐயோங்கிறீங்க அண்ட் உங்களோட டெபியூ டெரெக்ஷனில் நான் நடிச்சிருக்கேன் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வி ஹாவ் டு கிவ் இட் டு ஹிம் தேங்க்யூ சுமன் தேங்க் யூ அண்ட் விஜய் தேங்க் யூ ஸோ மச் விஜய் எனக்கு தெ எனக்கு ரொம்ப வருஷமாக தெரியும் பட் இதுதான் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்டில் ஃபஸ்ட் டைம் ஒர்க் பண்ணுறோம் ஸோ தேங்க்யூ ஸோ மச் விஜய் அண்ட் த குவாலிட்டி ஆஃப் ஃபில்ம்ஸ் தட் யூ டூ திஆர் கிரேட் அண்ட் உங்களோடதுலேயும் ஹொம்பாலே தமிழுக்கு வர்றதும் அதுலேயும் நான் இருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது தேங்க் யூ விஜய் அண்ட் தேங்க்ஸ் டு விஜய் கிருகனூர் சார் அண்டு கார்த்திக் கவுடா தேங்க்ஸ் டு ஹொம்பாலே ஃபில்ம்ஸ் அப்புறம் ஷான் இந்த ஆல்பம் வந்து நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது இது எல்லாரும் கேட்கணும்னு நான் ரொம்ப ஆசையாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிற ஆல்பம் இது இது அவர் சொன்ன மாதிரி எல்லா பாட்டுமே வேற வேற ஜான இருக்கும் ஒன்று ஒரு ரெகேவாக இருக்கும் ஒன்று ஒரு ராக்காக இருக்கும் ஒன்று ஒரு கானா பாட்டாக இருக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு ஆல்பம் இட்ஸ் இட்ஸ் அ ஜெம் ஃப்ரம் யூ யூ ஸோ மச் ஷோன் இதில் எனக்கு அவர் இப்போ பாடின பாட்டு அந் அப்படிங்கிற பாட்டு அது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அண்ட் அது எதாவது விஷுவல் காட்டுறோமா வி ஆர் ஓகே ஐ திங்க் தி ஷுட் பிகாஸ் இட்ஸ் அ வெரி இட்ஸ் எ வெரி ஸ்வீட் சாங் ஸோ தேங்க்யூ ஷான் தேங்க் யூ ஸோ மச் யாமினி யாமினி கூட நான் ஆல்ரெடி சானிகாயுதம் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஸோ செகண்ட் டைம் அது வேறு கம்ப்ளீட்டாக வேறு மாதிரி ஒரு படம் அண்ட் இது திஸ் இஸ் என்டையர்லி டிஃப்ரெண்ட் ஸோ இதுக்கு வேறு மாதிரி ஒரு கலர் வேறு மாதிரி ஒரு டோன் கொண்டு வந்திருக்காங்க அண்ட் இட்ஸ் ஆல்வேஸ் நைஸ் டு ஹாவ் அ உமன் இன் டீம் அண்ட் வி ஹேவ் அ உமன் டிஓபி அவங்களுக்கு தேங்க் யூ தேங்க் யூ ஸோ மச் ஜாமினி அண்ட் ரியா தேங்க் யூ ஸோ மச் தேங்க் யூ ரியா ஸோ வி ஹாவ் அ லாட் ஆஃப் உமன் இந்த டீம் அதுவே ரொம்ப ஒரு எம்பவரிங்கான சந்தோஷமான விஷயம் அதுவும் இந்த மாதிரி ஒரு படத்துக்கு Uh, thank you riya and uh, thank you Purnama. Purnima did the costumes for the entire film and uh, shruti uh, shruti manjri did my costumes thank you so much shruti I'm romba kashta pettan the look create kanga. and uh, apart from that all the actors uh now just to path sollikiran because i don't want to miss anyone uh, and yes T.S. Suresh uh, editor uh, where is he ஓ ஓ ஓகே ஓகே அப்புறமா கேட்டு ஓகே ஸோ ஹி வாஸ் ஏர் இருந்தார் சார் தேங்க்யூ சார் அண்ட் அப்புறம் நம்ம நம்ம காஸ்ட் எம்எஸ் பாஸ்கர் சார் எம் பாஸ்கர் சார் இல்லை அவர் இங்கே வந்திருக்கணும் மிஸ்ஸிங் ஹெம் அவர் என்னை பொம்மை பொம்மைன்னு தான் கூப்பிடுவார் இஸ் வெரி ஸ்வீட் அண்ட் அவரோட சென்ஸ் டைமிங் சென்ஸ் அவரோட ஸ்பான்டேனிட்டி சென்ஸ் டக்கு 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 டக்குன்னு காமெடி அப்படியே ஃப்ளோ வந்துக்கிட்டே இருக்கும் ஸோ இட் வாஸ் ஃபன் ஒர்க்கிங் வித் இன் அண்ட் அந்த ஒரு தாத்தா பேத்தி அந்த ஒரு சின்ன ஒரு பேண்டர் ஒன்று இருக்கும் படத்தில் இட் இஸ் இட்ஸ் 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 இட் இஸ் அ காமெடி ரைட் இட்ஸ் அ காமெடி ட்ராமா அண்ட் படத்தை பற்றி அதான் இந்த ஐ நோ சுமன் ஆல்ரெடி சொல்லிட்டாரு பட் இருந்தாலும் நானும் சொல்லிடுறேன் ஒரு தூரம் நானும் கிளியர் பண்ணிடுறேன் ஏன்னா இது எல்லாேருமே என்கிட்ட கேட்குற ஒரு விஷயம் தான் பேபி ஜான் வருது டிசம்பரில் ஹிந்தி படம் வருது இங்கே ஹிந்தி திணிப்பை பற்றி ஒரு படம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ட்டு இது அட் தி என் ஆஃப் த டே இது வந்து ஹிந்தி திணிப்புங்கிறது டீசரில் நீங்கள் பார்த்தீங்கனாலும் இது பொதுவாக திணிப்பை பற்றி தான் பெண்கள் மேலே வர திணிப்பை பற்றி தான் இது ஸோ எல்லா விதமான திணிப்பை பற்றி ஒரு இது இது ஒரு சின்ன மெசேஜ் ஆ ஃபுல்லாக கைத்தட்டிருங்க ஓகே ஸோ இது வந்து ஒரு ஒரு சின்ன இது வந்து மெசேஜ் சொல்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம் பட் திஸ் இஸ் நாட் கோயிங் டு பி ப்ரீச்சி இது இது படம் பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் பொதுவாகவே திணிப்பை பற்றி அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் பெண்கள் மேலே இருக்கிற திணிப்பு அதில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிளாக ஹிந்தி எடுத்து இந்த கதையை ட்ரைவ் பண்ணி கொண்டு போய் ஒரு ஸோ இது வந்து எந்த விதமான ஒரு பாலிட்டிக்கல் இதுவோ ஒரு கான்ட்ரவர்ஷியலோ மாதிரி எதுவுமே இருக்காது யூ வில் ஆல் ஹேவ் ஃபன் திஸ் இஸ் அ மேட் ட்ரைட் திஸ் இஸ் அ காமெடி ட்ராமா போ போய் சிரிச்சுட்டு ஜாலியாக போகலாம் அந்த மாதிரி ஒரு படம் இது